இப்போ வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ், உங்களுக்கு டிடிடி படம் பத்தி ஏதாச்சும் இருந்தா the floor is open.
Uh, this is a question to the co-director. Uh, Lipin. Uh, Lipinji, uh, here. Uh, uh, Lipinji, uh, congratulations on your uh, film. Inga, right here in front.
Yes yes thank you thank you
Usually Malayalam films வந்து have uh, very good writers and uh, scripting process வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் அவங்களுக்கு. இந்த படத்துக்கு இன்ஸ்பிரேஷன் எங்கேருந்து வந்துச்சு? இதனுடைய ஸ்கிரிப்ட் எப்படி ஆரம்பிச்சிச்சு? How many drafts did you guys go through? And அது மலையாளத்தில் பண்ணப்பட்டதா, தமிழில் பண்ணப்பட்டதா, அண்ட் கன்வர்ஷன் ஆச்சா? Can you
Actually இது ஒரு ஒரு ட்ரூ இன்சிடென்ட். ஜஸ்ட் ஒரு தின் லைன் தான் நாங்கள் கேட்டிருந்தோம். ஐ மீன், நான் ரைட்டர் கிடையாது, ரைட்டர்ஸ் வந்து கேரளா ரைட்டர்ஸ் தான். ஸோ அந்த லைனை வச்சு அவங்க நியர்லி ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் பேக்கே அதை டெவலப் பண்ண ஆரம்பிச்சு ஒரு மலையாளத்தில் பவுண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. தென் சர்டன் சுச்சுவேஷனால மலையாளத்தில் பண்ண முடியல அவங்களுக்கு. அண்ட் டேரக்டரும் வேறு படத்தில் ஃபேலிமி பண்ணார். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் படமாக இது பண்ணுறதா இருந்துச்சு. தென் ஒர்க் அவுட் ஆகாமல் ஃபேலிமி பண்ணி தென் அட் பாயிண்ட் ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு. ஆக்சுவலி அவர் மம்முட்டி சார் படம் கமிட் ஆயிருக்காரு இப்போ.
But this was a true incident that happened.
No no it it not like that. ஒரு ஒரு தின் லைன் மட்டும் தான் இன்சிடென்ட். அதுக்கப்புறம் they develop it கம்ப்ளீட்டாக. ரைட்டர்ஸ் உட்காந்து டெவலப் பண்ணி, ஃபிக்ஷன் தான் ஆக்சுவலி. அந்த ஒரு லைன் மட்டும் அவங்களுக்கு தாட் வந்துச்சு. அந்த தாட்டை எடுத்துக்கிட்டு then they develop it. Then அதை தமிழில் மாற்றணும்.
வணக்கம் ஜீவா சார். சார், நீங்கள் கோ படம், சிவாமணத்து சிக்ஸ்டி படத்துலலாம் ரொமான்ஸ் வந்து எவ்வளோ நல்லா பண்ணுவீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தில் ஹீரோயினே கிடையாதாண்ணே? இதெல்லாம் ஒரு எழுபது வயசு எண்பது வயசில் பண்ணக்கூடிய கேரக்டராச்சே, எப்படி இதில் பண்ணீங்க? அது நீங்களே எத்தனை?
இல்லை, நான் கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறேன். அது வந்து ஆக்சுவலி ப படம் வந்து நெரேட்டிவே என்னோட வீட்டிலேருந்து தான் ஆரம்பிக்கும். ஸோ அதுலேருந்து அப்படியே கிளைமேக்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. ஸோ கட்ட பிரம்மச்சாரிகள் மாதிரிலாம் நடிக்கல நான், எழுபது வயசு மாதிரிலாம் நடிக்கல நான். எனக்கும் நாங்களும் வந்து ஒரு நைன்டிஸ் கிட் மாதிரி கல்யாணமே ஆகாம கஷ்டப்படுற மாதிரி தான் இந்த படத்தில் நடிச்சிருக்கோம். அதில் படத்தில் கூட கேட்போம், என்ன உனக்கு கல்யாணம்லாம் பண்ணலையா அப்படின்னு. இது ஆக்சுவலி எதுக்கு அந்த பண்ணியிருக்காருன்னா, பார்ட் டூ மாதிரி ஏதாவது எடு- எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கேருந்து வேற மாதிரி கண்டினியூ ஆகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஜீவா சார், படத்தில் ஒரு டைலாக் வருது. ஒரு ஒரு- ஒரு மா ஆ, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அது வந்து ஒரு ட்ரெண்டிங் ட்ரோல் பண்ணியிருந்தாங்க.
வாங்க, வந்துட்டீங்களா? வாங்க.
இந்த அந்த டைலாக் பேசும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஸ்க்ரீனில் பார்க்கும்போது என்ன தோணுச்சு?
ஆக்சுவலி பேசும்போது கொஞ்சம் தெரியாம தான் பேசிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் வந்தோன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன சார் இப்படி பேசிட்டீங்க, என்ன சார் இப்படி பேசிட்டீங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க. நான் சொன்னேன், அஹ், படத்தில் சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஸோ அந்த கரெக்டான அமைஞ்சிடுச்சு. அது வரும்போது எனக்கு கொஞ்சம் நல்லா தேட்டரில் வந்து அது கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக இருக்கும்.
ஒருவேளை அந்த டைலாக்கை எடுக்க சொன்னால் இந்த இந்த குழு எடுப்பாங்களா, இல்லை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க?
என்ன சென்சாரே கிடச்சிருச்சுண்ணே நமக்கு.
இல்லை, நான் சென்சார் கிடச்சது ஓகே. இப்போ என்ன தெரியல, உங்களுக்கு படமே ரிலீஸ் ஆனால்.
இல்லை இல்லை, எடுக்க சொ- எடுக்க சொல்ல மாட்டேன் நான். எல்லாத்தையும் இப்போ எல்லாரும் பார்த்துட்டாங்க படத்தை, வேண்டிப்பட்ட ஆளு பார்த்துட்டாங்க படத்தை.
ஜீவாண்ணே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு
ஐயோ பா, இவரு எஸ்எம்எஸ்க்காக கேட்பாரு பாரு. சொல்லுங்க.
இல்லை, அது தம்பி ராமையா சார் கிட்ட தான் கேட்கணும்.
ஆ வாங்க, கேளுங்க. என்ன என்னங்கண்ணே?
நெக்ஸ்ட்டு இல்லை, ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்க.
ஏன்னா ஒரு ஹீரோ வந்து சக நடிகர் கீழே துணை நடிகர்ல பார்த்தா கூட ஓகே அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அவங்களையும் மேடை ஏற்றி நீங்கள் அழகு பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
இது நாங்கள் கிரிக்கெட் நாங்கள் நாங்கள் வந்து கிரிக்கெட் பிளேயர்ஸுங்க. ஸோ அதனால ஒரு பதினோரு பேரோடு, இல்லை பதினோரு இல்லை பதினாறு பேரோட தான் போவோம். ஸோ ஒரு ஸ்போர்ட்டி ஆட்டிடியூட் தான் இன்னைக்கு.
ஸோ உங்களுக்கு வந்து இப் வர படங்கள்ல முத முதல்ல வந்து படத்துடைய பேரை தமிழில் இருக்கிறத இங்கிலீஷில் மாற்றினது தான் உங்களுக்கு தான் மிகப்பெரிய ஹிட்டு அடிச்சது. எஸ்எம்எஸ் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணீங்க. அதே போல் இதுலேயும் ட்ரிபிள் டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கான்செப்ட் உங்கள் தலைமையில் வந்ததா
இல்லை, இது வந்து பியூரா வந்து முத்து அவரோட இதுதான். இப்போ ஏன்னா கொஞ்சம் கட்சி பேர் எல்லாமே கொஞ்சம் இந்த மாதிரி மூணு எழுத்துல இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி இது கொஞ்சம் இந்த சம்மந்தப்பட்ட ஒரு படம். இந்த படத்தில் நான் வந்து ஒரு ஊராட்சி தலைவராக நடிக்கிறேன். ஸோ அதில் வந்து சரி ஊர் பக்கம்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ஷார்ட் ஃபார்ம்ஸில் தானே கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த பேஸ் பண்ணி தான் எடுத்தாங்க. அது இல்லாமல் இன்டர்நெட்டில் டைப் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ட்ரிபிள் டி அப்படின்னு அடிச்சா உடனே அது வந்து வந்துடுது. ஸோ எஸ்எம்எஸ் ட்ரிபிள் டி, இப்போ அடுத்த படம் கூட ஜாலியாக இருந்த ஒருத்தன். ஸோ அந்த ஒரு இதில் தான் நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம்.
தம்பிராமையா சார்?
நன்றி.
இப்போ பேச பேசும்பொழுது நீங்கள் சொன்னீங்க, எங்களுக்கு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் யூஏ எல்லாம் கொடுத்துட்டாங்க, யூ சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னீங்க. ஜனநாயகத்துக்கு கொடுக்கலன்றதுனால நீங்கள் சொன்னீங்களா?
ம் அப்பா, அது எப்பேற்பட்ட படம், உலகம் முழுக்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய தம்பி தான் மேலே சொல்லிட்டாங்களே. ஸோ எல்லாருமே அது வந்தால் அது எல்லாருக்குமே பொங்கல் தான் இல்லையா? அது மட்டும் இல்லை, இவ்வளோ பெரிய தமிழ் இண்டஸ்ட்ரியுடைய வியாபாரத்தை மிகப்பெரிய அகலப்படுத்தினதில் ரஜினி சாருக்கு, கமல் சாருக்கு, அதுக்கு அடுத்த தலைமுறையில் விஜய் சாருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது இல்லையா? இவ்வளோ பெரிய கலெக்ஷன். ஸோ அந்த படம் முடங்கி இருக்கிறதன் மூலமாக எல்லாருமே சினிமாவை காதலிக்கக்கூடிய அத்தனை பேருமே அதை கவலைப்படதான் செய்வாங்க யாரும் இல்லையா? நான் நம்மளே கவலைப்படுகிற போது அந்த படத்தில் சம்மந்தப்பட்ட டெக்னீஷியன்ஸ், அதில் சம்மந்தப்பட்ட தம்பி வினோத் டைரக்டர் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, கொஞ்சம் தாழ்த்தி வருது அவ்வளோதான். பட் அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் எல்லாருக்குமே மெச்சூரிட்டி இருக்குது. ஆமாம், ஜனங்களின் நாயகன் அந்த படம் வருகிற பொழுது எல்லாரும் கொண்டாடுவாங்க, அவ்வளோதானே.
இது ஜீவா சார் வந்து மெயின் போர்ஷனாக நடிக்கிறாரு, ஆனால் டைட்டில் உங்கள் பேர் தான் வச்சிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எப்படி? அப்பா எல்லாருக்கும் மூளை மூளையில இருக்கும், தம்பி உனக்கு நடுவில் இருக்குப்பா. அது இல்லை இல்லை, இது ஒரு நிகழ்வுக்காக நாங்கள் துபாயில் போயிட்டு இருந்தோம். தம்பி முத்துக்குமார் ஹீரோ சார் நாங்களாம் வருகிற பொழுது ரெண்டு மூணு டைட்டில் டைட்டில் அங்கே பேசப்பட்டது. தம்பி நிதிஷ் இயக்குனர் எல்லாம் சேர்ந்து. அப்போ என்னதான் மலையாளியாக இருந்தாலும் தமிழில் எந்த பர்டிகுலர் வேர்டு இந்த ரீச் ஆகும் அப்படின்ற பொழுது நீங்களே சொன்னீங்களே தம்பி ஒரு ஃபார்மேட் போட்டிருக்காரு எஸ்எம்எஸ் அப்படின்றது. ஸோ எனது பார்வை ஒரு ரசிகனாக அஞ்சாறு வைக்கிற பொழுது ஒரு ஓட்டெடுப்பு நடத்தினார் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் கண்ணன் ரவி சார். ஓட்டெடுப்பு நடத்துகிற பொழுது இன்னும் காலத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. படைப்பு ரெடி ஆயிடுச்சு. குழந்தை பெற்று ரெண்டு வருஷம் ஆச்சு, குழந்தை பேர் வைக்கலடான்னு சொன்ன மாதிரி படைப்பு ரெடி ஆயிடுச்சு. டைட்டிலுக்கு ஒரு வாதம் ஒரு நள்ளிரவுல ஒரு நள்ளிரவுல நடந்தது. வருகிற பொழுது ஒரு நாலு பேர் சேர்ந்து இந்த பர்டிகுலர் டைட்டிலுக்கு ஓட்டு போட்டதுனால அப்படி ஓகே பண்ணப்பட்டதுதான். ஸோ ட்ரிபிள் டி தான். இங்கே தம்பி எங்கிட்ட தள்ளி விட்டுருங்க, ட்ரிபிள் டி எஸ்எம்எஸ் அது மாதிரி.
ஜீவா சார், சூப்பர் குட்ல கிட்டத்தட்ட நூறு படம் எடுத்துட்டோம். நீங்கள் கூட நிறைய படம் பண்ணியிருக்கீங்க. உங்கள் படத்துக்குலாம் எந்த படத்துக்குமே சென்சாரில் பிரச்சனையே இல்லை. இந்த படத்துக்கு கூட சொன்னீங்க ஒரு டைலாக் வந்து கிளியர் ஆயிடுச்சுன்னு.
நான் தானே சென்சாரோட பிராண்ட் அம்பாசிடர்னு. ஜிப்சின்னு ஒரு படம் நடிச்சேன்னு, ஜிப்சியில் நாற்பத்தெட்டு கட்டுனேன். லாஸ்டா எனக்கு தானே ஃபர்ஸ்ட் செஞ்சாங்க. என்னண்ணே இப்படி கேட்டீங்க? நாற்பத்தெட்டு கட்டின படம் பிளாக் அண்ட் ஒயிட்லாம் ஓடிச்சுனே. ஸோ அப்போ கரெக்டாக சென்சார் முடிஞ்சு கஷ்டம் அதெல்லாம் தாண்டி உள்ள வரோம். கொரோனா வைரஸ் ரெண்டு சியும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஜீவா ப்ரோ, இங்கே ஜீவா சார், நீங்கள் பேசிகிட்டு இருந்த ஒரு விஷயம் சொன்னீங்க, இங்கே நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க, அவங்க நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கு அப்படின்ட்டு.
அதான் எழுத்தாளர்கள் நாலு பேர் போட்டிருக்காங்க
ஆனால் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் சில மாதங்களுக்கு முன்பு பேசியிருந்தாங்க, நடிகை வடிவுக்கரசி. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த யூடியூப்ல இருக்கிற ஃபாலோவர்ஸ், இந்த மாதிரி இன்ஸ்டால ஃபாலோவர்ஸ்லாம் வச்சுட்டு ஆர்டிஸ்ட்லாம் எடுக்கிறாங்க, பட் அவங்களாம் நடிக்க தெரிய மாட்டேங்குது, இதனால ப்ரொடக்ஷன் காஸ்ட் வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்கள் ரெண்டு பேரும் கருத்து முரண்பாடாக இருக்குது, இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
அது அதான் அவங்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட்னா அவங்க சொல்லணுங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவ்வளோ படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இப்போது நாங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு துறையில் போனாலும் ஒரு பேசிக் ப்ராக்டிஸ் ஒன்று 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 இருக்கும். ஒரு ஒரு ஒத்திகை ஒன்று பார்ப்பாங்க. ஸோ ஒரு என்னதான் நம்ம டான்ஸ் ரிஹர்சல் பண்ணியிருந்தாலும் சரி, என்னதான் நம்ம வந்து ஒரு ஒரு டான்ஸ் ஆட போனாலும் சரி, ஒரு ஃபைட் பண்ண சொன்னாலும் எல்லாத்துக்கும் ஒரு ப்ராப்பர் முறையான ஒரு ரிஹர்சல் இருக்குது. ஸோ இந்த படத்தில் வந்து எல்லாருமே அவங்க வந்து அந்த கேரக்டருக்கு என்ன தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரிஹர்சல் பண்ணி உண்மையிலேயே அவங்களும் அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணி எல்லாமே ஒரே டேக்கில் முடிச்சிருக்கிறாங்க. ஸோ எனி ப்ராக்டிஸ் பண்ணி எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே அது வந்து நமக்கு ப்ரொடியூசருக்கு எந்த விதத்துலையுமே அது இதாக இருக்காது. அது அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்தாங்க எங்களுக்கு.
சார், இதில் நாலு எழுத்தாளர்கள் பேர் போட்டிருக்கீங்கள, இந்த கதை நாலு பேர் சேர்ந்து எழுதுனது அவர் தனித்தனியாக?
ஆமாம் ஆமாம் சார். அது வந்து ஃபஸ்ட்டு முத்து, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சஞ்சய் ஜோசப் அவர் ரூம் போட்டு நாற்பத்தஞ்சு நாள் இருந்தார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீன் அமுச்சிக்கிட்டே இருப்பார். அண்ட் இது இப்போ மலையாளம் இண்டஸ்ட்ரியில் அந்த ஒரு இது இருக்குல்லங்க. இப்போ சாதாரண ஒன்லி தமிழ் இண்டஸ்ட்ரியில தான் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், எடிட்டிங்.
இல்லை, நம்ம இதில் டிஸ்கஷன் சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இருக்குது.
என்னென்ன?
நம்ம இதில் ஒரு கதையை வச்சு ஒரு டிஸ்கஷன் பண்ணி ஒரே ரூமில் நாலு டைரக்டர் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
தனித்தனியாக அவங்கவுங்களுடைய இதை அதே ஒரே ரூம்ல பண்ணது தானே?
ஆமாம், அது எல்லாமே அப்படிதான் பண்ணுது. ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு லைனாக பிடிச்சிட்டு ஒரு அளவுக்கு ஒரு விஷயங்கள்லாம் கதையாக ஆல்ரெடி அவங்க ஒரு டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி அவங்க ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ அப்புறம் நிறைய கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ நிறைய அவங்க இப்போ சம் தம்பிராமையண்ணன் வந்து இன்னைக்கு ஒரு வேற ஒரு டைலாக் அடிச்சு விட்டுருவாரு, கதைக்கு சூப்பராக இருக்கிற மாதிரி. உடனே என்னப்பா செம்மையாக பேசிட்டாரு, இப்போ நம்ம அதை விட பெட்டராக ஒரு லைன் கொடுக்கணும், அதை விட பெட்டரான ஒரு சீன் கொடுக்கணும் அண்ணனுக்குன்னு சொல்லி அப்படியே டெவலப் பண்ணிக்கிட்டே வருவாங்க. டக்குன்னு நடுவில் ஒரு மழை பெஞ்சிருச்சு ஒரு பத்து நாள். அப்போவும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. ப்ரொடியூசர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கதை சொல்லும் போது கொஞ்சம் இன்னும் இதை விட ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் இருந்தது பட்ஜெட். அப்புறம் ப்ரொடியூசர் கிட்ட கதை சொன்னோன்னு அவருக்கு பயங்கர எக்ஸைட் ஆனோன்னா இன்னும் ஒரு கிளைமேக்ஸ் ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு சீக்வன்ஸ் சேர்த்துட்டாங்க. ஸோ டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருந்தது. ஸோ ஒரு படம் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்ல தான் ஆரம்பிப்போம். அது அப்புறம் படம் ஷூட்டிங் பண்ணும்போது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்ல பண்ணோம். அப்புறம் படம் எடிட் ஆகி அது ஒரு நெரேட்டிவாக வரும்போது அது ஒரு hundred and ten hundred and fifteen percent எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ அது மக்கள்கிட்ட போய் எவ்வளோ பர்சன்ட் சேருதுங்கிறது வந்து படமாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
அப்பா பாட்ஷா படம் வந்து
அப்பா பார்க்கல சார். அவரு சொன்னார், நீ என்கிட்ட நீ படம் ரிலீஸ் போது நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். ஸோ பட் அவரோட சப்போர்ட் ஃபுல்லாக இருக்குது சார்.
ஜீவா சார், ஒவ்வொரு படத்துக்கும் ரொம்ப கேப் விடுறீங்களே.
கேப்பா சார்? இப்போ கேப்பே இல்லாமல் பண்ணுறேன் சார். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து பாருங்கள், சும்மா கேப்பே இல்லாமல் வரும். இதுக்கு ஒரு படம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் ராஜேஷ் சாரோட ஒரு படம் பண்ணுறேன், திரும்ப பிளாக் படத்தோட டேரக்டரோட ஒரு படம் பண்ணுறேன். போன வாட்டி அவர் கேட்டிருந்தார், என்னங்க கதையெல்லாம் யாரும் சொல்கிறது இல்லையா அப்படின்னு. நான் ஞாபகம் வச்சிருக்கேன். ஸோ அது வந்து போய் கரெக்டாக போயிட்டு ஒரு நாலு பேர்கிட்ட கரெக்டாக கதை கேட்டு இப்போ முறையாக பண்ணுறோம். ஏன்னா அது இல்லாமல் கொஞ்சம் பட்ஜெட்ஸ் அப்படி இப்படின்லாம் இருக்குதுண்ணே. ஸோ எல்லாருமே அதுக்கு அந்த பட்ஜெட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எல்லாருக்கும் கை கடக்கமாக எல்லாருக்கும் பண்ணுற மாதிரி நம்ம படம் பண்ணுறோம்.
மாஸ்டர், ஸ்டண்ட் மாஸ்டர், ஃபைட்னா உடனே போய் கோரியோகிராஃப் பண்ணுறாங்க, அடிச்சு உடைக்கிறது. ஸோ இது காமெடி கலந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஜீவா சாரே கலாய்ப்பாரு. ஸோ சண்டை எடுக்கும்போது எத்தனை வாட்டி கலாய்ச்சாரு, எத்தனை வாட்டி டேக்கு போச்சு, காமெடியாக வந்துச்சா இல்லை எடுக்க விட்டாரா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே நின்று பேசும்போது ஒரு ரெண்டு பேருக்கு thanks சொல்லாமல் விட்டேன். ஃபஸ்ட்டு அண்ணனுக்கு, ஆனால் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, அந்த படத்தில் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணதுக்கு. அப்புறம் அவங்க அண்ணனுக்கு சொல்லணும், அப்புறம் மீனா டேரக்டர் சார் சொல்லணும், கூட இருக்கிற அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் அவங்க தான் டோட்டலாக ஒரு கிராஃப்டாகவே சார்ட் போட்டு இந்த இதுக்கு இந்தந்த மேட்ரு இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஆர்டிஸ்ட் சும்மா இல்லை, ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டு வீட்டுக்கும் பிரச்சனை ஆகும்போது இன்செட்டில் அண்ணன் வந்து ரெண்டு பேருமே சால்வ் பண்ணணும். ஸோ அதில் வந்து பேசணும். இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய கிராஃப்டாக இருக்கும். ஸோ அதில் வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி பண்ணும்போது அதில் வர அண்ணனுக்கும் இன்செட்டில் வந்து உள்ள ஒரு சின்ன ஃபைட்ஸ்லாம் இருக்கும். அது இல்லாமல் போயிட்டு அங்கே டேங்க்லேருந்து அங்கேருந்து இறங்கு ஒரு ஒரு காமெடி சீக்வன்ஸாகவே ப்ளே ஆகும். பட் ஆனால் என்னென்னா நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, அண்ணன் எப்பவுமே என்ன சொல்கிறோமோ அதை கரெக்டாக அதை பண்ணிடுவார். ஸோ இன்கேஸ் இது இது இல்லாமல் இது இன்னும் பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஃபெக்ட் போட்டு தான் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும்.
Jeeva sir, Jeeva sir,
ஆக்சுவலி என்னன்னா, அவங்க கிட்ட கேட்ட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, கொஞ்சம் ரோப்பு கீப்புலாம் வச்சு பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் சின்ன பசங்கெல்லாம் பார்க்குறாங்க, கொஞ்சம் ஃபிசிக்ஸ்லாம் படிக்கிறாங்க, எட்டி வச்சா வேற பக்கம் போகக்கூடாது, கரெக்டான ஃபிசிக்ஸில் போய் கீழே விழணும். அந்த அந்த இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக சொன்னேன். அந்த அது மட்டும்தான் கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லி கலாய்ச்சேன்னா. ஏன்னா ஒரு ஒரு ஷாட் ஒன்று பார்த்தேன், ஒன்று அடிச்சா சும்மா கீழே தான் போய் விழணும், ஆனால் அவன் கூரைக்கு மேலே போய் விழுறாரு. நான் சொன்னேன், இங்கே இது கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்கும், பசங்க கலாய்ச்சிருவாங்க. பசங்க கலாய்க்கிறதோட அது வேலை இல்லாமல் மீம் வேற போட்டு அது வேற வந்து பயங்கரமாக கண்டென்ட் வச்சு சம்பாதிக்கிறானுங்க. ஸோ அதனால ஸோ அதனால கொஞ்சம் கா பார்த்து கொஞ்சம் ஃபிசிக்ஸ்லாம் என் பையனே கலாய்ப்பான், what is this daddy, what is this, இதை ஃபிசிக்ஸே தெரியாது, ஃபெயிலா நீ அப்படின்லாம் கேட்பான் பையன். ஸோ அதனால அந்த மாதிரி கொஞ்சம் எதுவும் சம்பவம் பண்ணிடாதீங்க. ஸோ பட் அதுக்கப்புறம் பர்ஃபெக்டாக தான் இருந்தது. நீங்கள் டைரக்டரும் விட மாட்டார் அவர்.
ஜீவா சார், எலெக்ஷன் வரும்போது எலெக்ஷனோட டைட்டில் வேற, நீங்கள் வேற விஜய் சார் அண்ணா அண்ணான்னுவீங்க, தம்பி தலைமையில் ஏதாவது ஐடியா ஐடியா இருக்கா? ஏதாவது பிளான் பண்ணி வச்சிங்களா?
நீங்கள் அடுத்த டீசர் பாருங்க, அதுக்கு பதில் வச்சிருக்கிறேன் நான் அதுக்கு.
ஏன்னா அவர் கூட படம் பண்ண போறேன்ட்டு சொல்லிட்டு அப்பா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக.
ஆமாம், நடிக்க வந்தால் நிச்சயமாக நாங்கள் ரெடியாக இருப்போம். But let's see what happens.
Um, Jivaji, this is purely as as a producer உங்ககிட்ட. Uh, you know you uh, உங்க அப்பா வந்து he's an exceptional producer. அதாவது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அது வந்து அதன் மூலமாக பல குவாலிட்டி ஃபிலிம்ஸ் கொடுத்துருக்காரு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் the complaint that we are hearing is that uh, small films are finding it increasingly difficult அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த O T T have started have stopped uh, you know uh, lending a helping hand அப்படிங்கிறது. You understand the problem I'm referring to. அப்படி இருக்கும்பொழுது uh, நீங்க இந்த படத்துக்கு ப்ரொடியூசராகவும் வேலை பார்த்துருக்கீங்கன்னும் பொழுது, what is your take on the issue? Do you think the environment is conducive for small films or certain things need to be addressed? If so, what are they?
Um, I think uh, the first best thing what we have to understand uh, to make uh, small films or big films is like we first we have to learn from Malayalam industry, because uh, as a team they all come. எல்லாருமே டீமாக வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இருக்கிற ஒரு மலையாளம் இண்டஸ்ட்ரியிலேருந்து வராங்கன்னா ஒரு ஆக்டராகவும் இருக்கிறாங்க, ஒரு சினிமாட்டோகிராஃபரும் இருக்கிறாங்க, எடிட்டராகவும் இருக்கிறாங்க, ரைட்டராகவும் இருக்கிறாங்க, டைரக்டராகவும் இருக்கிறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் மஞ்சுமல் பாய்ஸில் நடித்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டைரக்டர், ஒரு எடிட்டர், ஒரு ரைட்டர். ஸோ I feel இன்னும் இந்த மாதிரி கூட்டமைப்பில் எல்லாருமே கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணால், இப்போ நான் ஒன்லி ஆக்டிங் தான் பண்ணுவேன், I don't want to do anything else அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இதாகிடும். Because இன்னைக்கு வந்து you need multiple skill set to be in film industry. Because ah Karnataka ஆ கர்நாடகாவில் கூட நம்ம சூ ஃப்ரம் சூ ஃபேமிலி, அப்புறம் அந்த ரிஷப் ஷெட்டி, அவங்க எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா அது தொடர்ந்து ஒரு கூட்டமைப்பில் ஓகே நீ இந்த ஜானரில் பண்ணுறியா, நான் இந்த ஜானரில் பண்ணுறேன். I feel we have to form a community than forming their. எனக்கு எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஒரு பெரிய ஷிப்பில் போனால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஆனால் I feel when you இந்த மாதிரி பட்ஜெட்ஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருதுன்னா அது எதுக்கான ப்ராப்ளம் வந்து அந்த ஷிப்பில் இருக்கிற பொருள், அதாவது அந்த ஷிப்பில் இருக்கிற ஸ்கிராப்பை உடச்சி சின்ன சின்ன போட்ஸில் போகணும்னு பார்க்குறாங்க. So I feel when you go as a big team, so அதனால தான் இந்த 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 ஒரு பெரிய டீமோட நாங்கள் போகும்போது, ஸோ we feel எல்லாரோட கோஆப்ரேஷன் இருந்தால் ஒரு என்ன படமாக இருந்தாலும் சரி, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஒரு படம் எடுத்தால் அது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு லாஸ் வரும். நீங்கள் பெரிய பட்ஜெட் படம், ஒரு நூறு கோடி ரூபாய் படம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கூட அது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எடுத்துருங்க. நீங்கள் ஒரு நாலு கோடி ரூபாய் படம் எடுத்தால் கூட அது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எடுத்துருங்க. ஏன்னா ஆம், ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே போனால் அந்த வட்டி தாங்காது. Because I come from a production family, from a financiers point of வியூவில் பார்த்துட்டிங்கன்னா, you are paying interest for no reason. எந்த டெக்னீஷியன் கையிலையும் போகிறதில்ல அந்த காசு, எந்த ஆர்டிஸ்ட் கையிலையும் அந்த காசு போகிறதில்ல. ஃபுட்டேஜ் தான் இதாகுது. அண்ட் இந்த மோர் படத்தை வந்து லேட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃபைனான்ஸோட அந்த இன்ட்ரெஸ்ட்டும் ஏறுது, படமும் பழசாகுது, மக்களோட, அதாவது ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸும் ஆக்டர்ஸோட உழைப்பும் கொஞ்சம் லைட்டாக ஸ்டேல் ஆகுது. ஸோ கல் சூடாக இருக்கும்போதே தோசை போட்டணும், தோசை சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டுக்கணும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் அஹ், எனக்கு தெரிஞ்சு I would be I would request all the producers to set a, இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் லுக் கொடுக்கும்போதே படத்தோட ரிலீஸ் மந்த் அட்லீஸ்ட் கொடுங்க, டேட் வேண்டாம், அட்லீஸ்ட் ரிலீஸ் மந்த் கொடுத்தீங்கன்னா மற்ற பீப்புள் அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுவாங்க. ஜென்யூன்லி நான் தெலுங்கு படம் நான் தெலுங்கு படம் வந்து சமீபத்தில் வரு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அது சும்மா கெஸ்ட் அப்பியரன்ஸாக போய் ஜஸ்ட் when சரஸ்வதியில் போய் சும்மா ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸாக நடிச்சிருந்தேன். அப்போது அங்கே போய் பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு பதினாறு ஹீரோ இருக்கிறாங்க, ஆளுக்கு முந்நூறு தேட்டர் வச்சிருக்கிறாங்க. இது முடிச்சா அவங்க வராங்க, அது முடிச்சா அது வராங்க. ஸோ ஒரு காம்படிட்டிவ், ஹெல்த்தி காம்படிட்டிவ்னஸ் இருக்கு. பட் இந்த ரிவர்ஸ் மார்க்கெட்டிங் இல்லை அங்கே. ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த படம் நல்லா இருக்குப்பா, அந்த ஹீரோ ஒரு அவங்களோட காம்படிட்டர் கூட சொன்ன அந்த படம் நல்லா இருக்குப்பா போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் this is a business, this is nothing about இன்னொருத்தவங்களோட தட்டில் நம்ம காலை வச்சு அதை எட்டி உதச்சு அந்த மாதிரி எதுவும் பண்றது இல்லைங்க. பட் இங்கே என்ன ஆகுதுன்னா அந்த அந்த ரிவர்ஸ் மார்க்கெட்டிங், இந்த நெகட்டிவ் மார்க்கெட்டிங், இவருக்கு மார்க்கெட்டு போயிடுச்சு, இவருக்கு அது போயிடுச்சு, இவருக்கு போயிடுச்சு அப்படின்னு. பட் we are இன்னைக்கு like today I come from a production backdrop. So இன்னைக்கு வந்து எக்ஸ்பெரிமெண்டான ஃபிலிம் எடுக்கிறதுக்கான கட்டாயத்தில் நானும் இருக்கிறேன். அண்ட் அதே மாதிரி நிறைய டெக்னீஷியன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கேன், புது டைரக்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுற ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கிறேன். ஒரு விஷயம் ரொம்ப பெருமையாக ஒரு விஷயம் சொல்லிப்பேன். எனக்கு தெரிஞ்சு நான் தான் இருக்கிறதுலே இந்த நான் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிலிம்ஸில் எனக்கு தெரிஞ்சு ஒரு தேர்ட்டி ஃபைவ் நியூ டேரக்டர்ஸோ, I don't know, I might be wrong. So ஒரு I think more than ten to fifteen directors, புது டேரக்டர்ஸை நான் என்னோட டைரக்ஷன், என்னோட ஆக்டிங்கில் நான்.
ஸோ நான் I didn't go behind மார்க்கெட்டில் இருக்கிற டைரக்டரோ மார்க்கெட்டில் இருக்கிற ப்ரொடியூசரோ அவங்க பின்னாடி நான் என்றைக்குமே போனதில்லை. ஒரு நான் யார் பின்னாடி போயிருக்கிறேனோ, யார் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு புது ஸ்கிரிப்ட், ஒரு புது டைரக்டர், ஒரு அவங்கக்கிட்ட ஒரு ஒரு ட்ரீம் இருக்கும். அந்த ட்ரீமை I try try to travel in this dream. And இன்னைக்கு after so many years of acting and so many films, even இன்னைக்கு நான் நானும் கொஞ்சம் இன்வால்வ் ஆகணும்னு பார்த்துட்டு இருக்கிறேன். So I want my involvement as a team. சாதாரணமாக சொல்லுவாங்கப்பா ஹீரோ இன்வால்வ் ஆகிறாருப்பா. இந்த வாட்டி அஃபிஷியலாக I want to get involve. And அந்த ஏன் இந்த ஃபர்ஸ்ட் இந்த த தலைவர் தம்பி தலைமையில்னா, பேசிக்லி இந்த என் தலைமையில் இந்த ஒரு விஷயம் பண்ணணும். அது ஹிட் ஆகட்டும் ஃப்ளாப் ஆகட்டும், ஹிட் ஆனால் நிச்சயமாக டீமுக்கு கொடுப்பேன், ஃப்ளாப் ஆனால் அதை நான் எடுத்துப்பேன். ஸோ அந்த தைரியம் எங்ககிட்ட இருக்கு, அந்த அந்த நிலையில இருக்கு. So we come from a production backup, we know how to make it up for it also.
Thank you so much for the questions. And uh, also team, ஒரு குரூப் பிக்சருக்கு மட்டும் அப்படியே if you can all stand up.
இருண்ணா இருண்ணா இருண்ணா, இன்னும் நிக்கலண்ணா.
இவ்வளோ பெருசா?
இன்னும் செட்டே ஆகலண்ணா.
இல்லை, நான் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன். இல்லைண்ணா,
ஃபர்ஸ்ட் வீடியோ எடுக்க சொல்லி ரொம்ப நேரம் நைன் கத்துவாங்க. அண்ணா சதீஷ்ண்ணா, ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்துருப்போம். உட்காருங்க.
இந்தாங்க.
லப லபன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அண்ணா வீடியோண்ணா. விஷுவல் ஓகேவாண்ணா?
சதீஷ் பற்றி சொல்லவே இல்லைப்பா. மைக்கை கொடுங்க, சொல்லிடுறேன்.
Photos முடிஞ்சிருச்சுன்னா அப்படியே டீம்
நான் ஓகே இல்ல சார்?
அப்படியே டீம் ஒன் டூ த்ரீல டிடிடி பொங்கல்னு மட்டும் ஒண்ணா சொல்லிடலாமா? On the count of three, one two three, T T T Pongal.
பின்னாடி பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி.
Okay, ready?
அண்ணா அண்ணா, wait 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 wait.
இதுக்கு மேல என்னண்ணா? இருண்ணா.
இருங்க இருங்க, ஒரே நிமிஷம். Three two one.
Sir sir photo sir, photo sir, photo.
Photographers அப்படியே ஒரு அப்படியே உட்காந்துடலாமா ப்ளீஸ்?
அண்ணா இருண்ணா, போட்டோ எடுத்துட்டு இருண்ணா இருண்ணா இருண்ணா.
போட்டோகிராஃபர்ஸ் இது once more, once more. Three. அந்த த்ரீ டூ ஒன் மட்டும். Three two one.
அண்ணா அதை கீழே வச்சிடலாம், அதை கீழே வச்சிடலாம்.
Photo மட்டும் எடுத்துருங்க.
Photo photo. Ah sir, straight sir, sir everyone straight.
Thank you so much and uh, signing off, Akshata Das.